சபரிமலையில் கட்டுக்கடங்காமல் காணப்படும் பக்தர்கள் கூட்டத்தால் 20 மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்து பக்தர்கள் ஐயப்பனை தரிசித்து வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் சிவசபாபதி வழங்கிடலாம். வணக்கம் சிவசபாபதி, கட்டுக்கடங்காத கூட்டம் தொடர்ந்து அங்கு வந்து கொண்டிருப்பதால் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அங்கு எப்படி இருக்கிறது? தொடர்ந்து காவல்துறையினரும் என்னென்னலாம் அறிவுறுத்தி வருகிறார்கள் பக்தர்களுக்கு, அது குறித்து வரீங்க.
புகழ்பெற்ற sabarimala ஐயப்பன் கோயில் மகர ஜோதிக்காக கடந்த மாதம் 30ஆம் தேதி திறக்கப்பட்டது. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் பக்தர்களினுடைய எண்ணிக்கை மிக அதிக அளவிலே வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். பக்தர்கள் பாத்தீங்கன்னா எரிமேலி, நிலக்கல், பம்பை, sabarimala போன்ற இடங்கள்ல பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் கூடி வந்து செல்றாங்க. இதனால வந்து சில இடங்கள்ல வந்து போலீசார் இவங்களை தடுத்து நிறுத்தி தடுத்து நிறுத்தி அனுப்பிச்சாலுமே பாத்தீங்கன்னாலும் சன்னிதானத்துல பாத்தீங்கன்னா கூட்டங்கள் வந்து மிக அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வர்ற ஒவ்வொரு பக்தர்களும் 20 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து ஐயப்பனை தரிசனம் செய்யும் சூழல் ஏற்பட்டுள்ளது. வரும் அதாவது இன்னும் மகர ஜோதிக்கு ஒரு சில தினங்களே உள்ள நிலையில பாத்தீங்கன்னா இன்னும் அதிக அளவுல வந்து பக்தர்கள் கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. போலீசார் வந்து போதுமான பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்தாலும் அதிக அளவுல பக்தர்கள் வருவதனால கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழலே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. தற்பொழுது பாத்தீங்கன்னா sabarimala முழுவதுமே ஐயப்ப பக்தர்கள் நிரம்பி ஐயப்ப பக்தர்களின் தலைகளாக மட்டுமே தெரியுது. இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல இதை விட அதிக அளவுல பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் பக்தர்கள் அமைதியான முறையில ஐயப்பனை தரிசனம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லா ஐயப்ப பக்தர்களுடைய வேண்டுகோளாக இருக்கு. ஏன்னா முன்னர் காலங்கள் மாதிரி ஏதேனும் அசம்பாவிதம் நடக்காம இருக்கணும் அப்படிங்கிறது ஐயப்பனை எல்லாருமே பிரார்த்தனை செய்யறாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா போலீசாரும் போதுமான அளவுல வந்து பக்தர்களை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற முயற்சியில இருக்காங்க. ஆனாலும் ஐயப்ப பக்தர் கோயிலுக்கு வந்து கட்டுக்கடங்காம ஐயப்ப பக்தர்கள் வந்து கொண்டிருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.